வணக்கம். இன்றைய பாரத எக்ஸ்பிரஸ் நேர்காணல் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இள இளைஞரணி செயலாளர் திரு suriyamorthi அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். மேலும் அவர் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்கள் பேரவையின் மாநில பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். மேற்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் கரூர் மாவட்டத்தில் நடந்த துயர சம்பவங்கள் குறித்து அதற்கான நடவடிக்கைகள் கொடுத்தும், மேலும் இவர் ஒரு பதிவும் செய்திருந்தார். சம்பவம் நடந்த அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்கள் வந்து இவர் ஒரு பதிவிட்டிருந்தார். அந்த பதிவுக்கான தீர்ப்புகள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்திலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அவரை பதிவிட்ட நிறைய விஷயங்கள் வெளியில் வந்திருக்குன்னா அவர் எந்த மாதிரி விஷயங்கள் பதிவிட்டார், இந்த துயர சம்பவம் குறித்து மக்களிடம் அவர் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்ன என்பதை பற்றி அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். பாரத எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் கரூர் மாவட்டத்திலே நடந்த மிகவும் மனதை பாதித்த உருக்கிய நாற்பத்தி ஒரு பேர் அங்கே இறந்த செய்தியை கேட்டு மின மிகவும் வருத்தமடைந்திருக்கின்றோம். நெஞ்சம் நொறுங்கி இருக்கின்றது. அரசியல் வரலாற்றிலே ஒரு அரசியல் கூட்டத்திற்கு வந்து அப்பாவி பொதுமக்கள், பெண்கள், பிஞ்சு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் மரணம் என்பது தமிழகத்தையே உலுக்கி போட்ட ஒரு செய்தி என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், ஒரு கூட்டம் என்றாலோ, மாநாடு என்றாலோ, போராட்டம் என்றாலோ, உள்ள ஒரு நடைபயணம் என்றாலோ, எந்த ஒரு அரசியல் ரீதியான ஒரு கூட்டமாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படக்கூடியது கட்சியினுடைய தலைவர், அதற்கு கீழ் இருக்கின்ற நிர்வாகிகளுடைய கடமை. மக்களுக்காகத்தான் நாம் அரசியலை செய்கின்றோம். அந்த மக்களுக்கு நாம் செய்கின்ற அரசியலிலே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்றால் மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய செய்தி என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்திலே திரைப்படத்திலே உச்சபட்சத்திலே இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கின்றோம். அதிலே மாற்று கருத்து கிடையாது. அரசியலுக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சி மக்களுக்கு இன்னைக்கு பல்வேறு நிலைகளிலே அவர்களது கோரிக்கைகளை யாராவது நம்மளுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்க மாட்டார்களா, நம்மளுடைய குரலை கேட்க மாட்டார்களா, நம்மளுடைய குறைகளை இவர்கள் எடுத்து சரி செய்ய மாட்டார்களா என்ற ஆதங்கத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு ஏங்கி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே யார் வேணாலும் அரசியல் செய்வதற்கு வரலாம், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அப்படி வரப்பட்ட தலைவர்களில் விஜய் அவர்களை இன்று கரூரில் நடந்த சம்பவம் மிகவும் பாதிப்படைய செய்திருக்கின்றது. காரணம், அவர் அரசியலுக்கு வந்து நடைபெறுகின்ற முதல் கூட்டம் அல்ல அது. அவர் இரண்டு மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார்.
கிட்டத்தட்ட திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் அந்த கூட்டத்தை ரத்து செய்திருக்கின்றார். கடைசியில் பெரம்பலூர் ரத்து செய்திருக்கின்றார். திருச்சியில் புறப்பட்டு அரியலூரை தாண்டி பெரம்பலூர் வருகின்ற போது நேரமாகிவிட்டது, அதை ரத்து செய்திருக்கின்றார். அதற்கு பிறகு நாகப்பட்டினத்தில் நடத்தியிருக்கின்றார் இரண்டு கூட்டங்களை. பிறகு அன்று காலை நாமக்கல்லிலும் கரூரில் இரண்டு கூட்டங்களை திட்டமிட்டு அதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் காலை நாமக்கல்லிலே எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் எட்டு முப்பது மணி அளவில் தான் அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாம் அதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் லட்சக்கணக்கிலே அவரை பார்ப்பதற்காக, நடிகராக அரசியல் தலைவராகவும் அவர் வந்தால் இந்த நம்மளுக்கு ஏதாவது செய்ய மாட்டாரா என்ற ஏக்கத்திலே அங்கே கூடுகின்றார்கள். அப்பொழுது திட்டமிட்ட நேரத்திலே நாம் அந்த கூட்டத்தை அங்கே சென்று அவர்களை பார்த்து அவருடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து கேட்டு, அல்லது நம்மளுடைய என்ன அரசியலிலே நாம் செய்ய போகின்றோம், எப்படி திட்டமிட்டிருக்கோம் என்பதை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டியது அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய கடமை. ஆனால் எட்டு முப்பது மணி அளவில் தான் அவர் அங்கிருந்து புறப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் பயணிக்கக்கூடிய விமானமாக இருந்தால் அது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வர முடியாது என்பதை சொல்லலாம். அவர் தனி விமானத்திலே வருகின்றார். ஆகவே முன்னா முன்னடியாக திட்டமிட்டு அங்கே அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கலாம். நேர காலமானதை தவிர்த்திருக்கலாம். நேரத்தை தவிர்த்திருந்தால் மக்கள் அங்கே சோறு இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், கூட்டத்திலே சுவாசிப்பதற்கு கூட இடமில்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே நாமக்கல்லிலே அங்கே வந்து கூட்டம் முடிக்கின்ற போதே அங்கே பதினாறு பேரிலே ஒருவர் மூச்சு திணறி இறந்திருக்கின்றார். பதினாறு பேர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த செய்தியும் அவருக்கு கண்டிப்பாக சென்று சேர்ந்திருக்கும். அப்பொழுது அங்கே கரூரிலே சென்றபோது அவர் அந்த கூட்ட முக்கியமான இடத்திற்கு செல்லுகின்ற வரையிலேயுமே அந்த வாகனத்திலே இருந்து அவர் மேலே வரவில்லை. ஆகவே அவரை பார்க்கின்ற மக்கள் அனைவரும் அவரோடு அந்த வாகனத்தோடு அங்கே செல்கின்றார்கள். அங்கே மக்கள் நிற்க முடியாத அளவிலே அந்த கூட்டம் இருக்கின்றது. அந்த கூட்டத்துக்குள்ளே அந்த மிகப்பெரிய ஒரு அந்த பிரச்சார வாகனம் செல்கின்ற போது அங்கே இருக்கின்ற அந்த வாகனம் செல்லக்கூடிய இடத்தில் இருக்கின்ற கூட்டம் அங்கே நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது அங்கே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுகின்றது. அங்கே தள்ளுமுள் ஏற்பட்டு அங்கே ஒருவருக்கொருவர் மிதிப்பட்டு சுவாசிப்பதற்கு கூட இடமில்லாத சூழ்நிலை. அங்கே ஏழு மணி நேரமாக தண்ணீர் இல்லாமல், உணவில்லாமல் குழந்தைகளோடு அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். நம் தலைவன் நமக்கு ஏதாவது செய்ய மா செய்ய மாட்டானா என்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கே வந்து ஆம்புலன்ஸ் அங்கே வந்து மக்களை ஏற்றி செல்கின்றது. அப்பொழுதாவது என்ன நடக்கின்றது என்பதை சுதாரித்திருக்க வேண்டும் தலைவர் விஜய் அவர்கள். அதையும் அவர் சுதாரிக்கவில்லை. ஆகவே இறந்த செய்தி தெரிந்தும் அவர் உடனடியாக திருச்சி சென்று தனி விமானத்தின் மூலம் சென்னை சென்று விட்டார். இதை வன்மையாக இந்த நேரத்திலே கண்டிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு தலைவர் அந்த இடத்திலே நாற்பது பேர் இறந்து விட்டார்கள், அல்லது அவருக்கு கிடைத்த செய்தி இருபது பேர் இறந்திருக்கலாம் என்ற செய்தி வந்திருக்கலாம். ஆகவே அங்கே பதட்டமான சூழ்நிலை இருக்கலாம். அதை கருத்திலே கொண்டு அவர் கரூரிலே கூட தங்காமல் அவர் திருச்சியில தங்கியிருக்கலாம். மத்திய அரசு அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கே தங்கி நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து இறந்தவர்கள் உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து அவர்கள் அடக்கம் செய்தவரை அங்கே கூட இருந்து அடக்கம் செய்திருக்க வேண்டும். மருத்துவமனையில் இருக்கின்ற அங்கே மிகவும் சிரமமான சூழ்நிலையில் இருக்கின்றவர்களை உடனடியாக சிகிச்சை அளித்து, அரசோடு ஒத்துழைத்து சிகிச்சை அளித்து, மருத்துவரோடு ஒத்துழைத்து சிகிச்சை அளித்து, தன்னார்வலர் தொண்டர்களோடு சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்றி வீடு கொண்டு சேர்க்கும் வரை நம்மளுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு இடங்களிலும் காவல்துறை இந்த இடம் குறுகலாக இருக்கின்றது, கூட்டம் நெரிசலாக இருக்கின்றது, போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இருக்கும் என்று இரண்டு மூன்று இடங்களை மறுத்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் அந்த கரூர் ஈரோடு ரோட்டிலே அந்த இடத்தை காவல்துறை அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே காவல்துறை எவ்வளவு பெரிய அரசியல் அழுத்தம் வந்தாலும், அங்கே ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான நிலை வந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்திலே கூட்டம் நடத்த முடியாது என்றால் இனிமேல் வருகின்ற காலத்திலே காவல்துறை பாரபட்சமின்றி அது ஆளுகின்ற கட்சி எதிர்கட்சி எந்த இயக்கமாக இருந்தாலும் அந்த கூட்டத்திற்கு அனுமதியை மறுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கடமையாக இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்னைக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இன்னைக்கு பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரனுடைய தலைமையிலே நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நான் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தலைவர் கோவை செழியன் எம்ஜிஆருக்கும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் நெருக்கமாக இருந்த எங்களுடைய தலைவர் கோவி செழியன் அவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையினுடைய தலைவராக இருந்து செயல்பட்ட காலத்திலே இருந்து நான் இந்த இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். கரூரிலே தொண்ணூற்றி நான்கிலே மிகப்பெரிய பன்னெண்டு லட்சம் மக்கள் திரண்டிருக்கின்ற கூட்டம். அந்த கூட்டத்திலே முன்னாள் அமைச்சர் ராஜேஷ் பைலட், தங்கபாலு இப்படி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு சென்னையிலே தலைவர் கோவை செழியனுடைய தலைமையிலே நடந்த மாநாடு, வாகன வாகனத்திலே செல்லக்கூடிய நபர்கள் விபத்திலே மரணமடைந்தார்கள். நாங்கள் எல்லாம் தொண்ணூற்றி ஆறிலே உடனடியாக அவர்களை ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டு மூன்று பேரில் இரண்டு பேர் இறந்து விட்டார்கள். ஒருவரை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பி அனுப்பிவிட்டு இரண்டு பேரை பிரேத பரிசோதனை செய்து மாநாட்டை கூட சென்று நாங்கள் பார்க்கவில்லை. அந்த அவர்களுடைய பிரேதத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் வீடு இல்லங்களுக்கு சென்று அவர்களை அடக்கம் செய்து அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தான் நாங்கள் வந்தோம். அதற்கு பிறகு ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் அவர் தலைமையிலே நாங்கள் இந்த இயக்கத்தை தொடர்ந்தோம். அப்பொழுதும் பல்வேறு விபத்துக்கள் விபத்துக்கள் நடந்தால் உட உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்றோம். அதே மாதிரி ஐயா தேவராஜன் அவருடைய தலைமையிலே ஈரோடு மாநாட்டிலே மூன்று பேர் இறந்து விட்டார்கள். அவர்களை உடனடியாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அவர்கள் சிகிச்சை பலனின்றி இழந்து விட்டார்கள். மாநாட்டிற்கு கூட செல்லாமல் அவருடைய அந்த இறுதி காரியம் வரை சென்று நாங்கள் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் செய்திருக்கின்றோம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற பொதுச்சாருடைய தலைமையில் இதுவரை நாமக்கல்லிலே, பெருமாநல்லூரிலே, சித்தோட்டிலே, திருப்பூரிலே, கரூரிலே இது மாதிரி பதிமூன்று மாநாடுகளை, மிகப்பெரிய மாநாடுகளை தேசிய நெடுஞ்சாலையில் நடத்தியிருக்கின்றோம். அங்கே வரக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அங்கே அவர்கள் அமரக்கூடிய இடம், பெண்கள் வந்தால் அவர்களுக்கு நூற்றி இருபது மொபைல் டாய்லெட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருந்துறையில் நடந்த மாநாட்டிலே நூற்றி இருபது மொபைல் டாய்லெட். அந்த டாய்லெட்டிலே கூட தண்ணீர் வசதி இருக்கின்ற தண்ணீர் தீர்ந்து விட்டால் மறுக்க அந்த தண்ணீருக்கு என்ன செய்கின்றீர்கள், அதை உடனடியாக அந்த தண்ணீர் தீர்ந்து விட்டால் வர வேண்டும் என்று அங்கே ஒரு டேங்கர் லாரியை நிறுத்தி அதன் மூலம் சப்ளை செய்து தொடர்ந்து அந்த மாநாடு முடியும் வரை அந்த தண்ணீர் அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அங்கே திட்டமிட்டு செயலாற்றினோம். இரவு இரண்டு மணி வரை பதினாறாயிரம் பெண்கள் கிண்ண சாதனை படைத்த வள்ளிக்கும்மி நடந்தது மாநாட்டிற்கு பிறகு. அதற்கும் அப்படித்தான் இரவு இரண்டு மணி பெண்கள் பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு உணவளித்து போக்குவரத்து வாகனத்தில் ஏற்றி பெண்கள் சிறு குழந்தைகள் வரை வீடு சென்று சேரும் வரை தீரன்படை அந்த மாநாட்டிலே ஏழாயிரம் தீரன்படை இளைஞர் அணியை வைத்து அந்த மாநாட்டை மிகச் சிறப்பாக, ஏனால் கூட்டம் அதிகரித்தால் மிகப்பெரிய எந்த இயக்கமானாலும் ஒரு இருபதாயிரம் பேர்த்துக்கு மேற்பட்ட அந்த இடத்திலே கூட்டம் கூடிவிட்டால் காவல்துறையுடைய அந்த கட்டுப்பாட்டை எந்த இயக்கமும் இயக்க தொண்டர்களும் கேட்பதில்லை. ஆகவே நாம் தான் அந்த தொண்டர்களை வைத்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனால் நாம் சொல்லி கேட்பதை விட காவல்துறை சொல்லி எந்த இயக்கத்தினுடைய மக்களும் கேட்கக்கூடிய சூழ்நிலை தமிழக அரசியல் என்று இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் ஒத்துக்கொள்கின்றேன். ஆகவே அப்படிப்பட்ட அந்த இளைஞர்களை வைத்து அவர்களுக்கு நூறு இளைஞர்களுக்கு வாக்கி டாக்கி, காவல்துறை வைத்திருக்கக்கூடிய அந்த வாக்கி டாக்கி வசதி, ஏனென்றால் கூட்டம் அதிகமாகிவிட்டால் தொலைபேசி தொடர்பு துண்டிக்கப்படுகின்றது. ஆகவே வாக்கி டாக்கியை வைத்து அங்கு காவல்துறை போக்குவரத்து காவல்துறை வைக்கக்கூடிய அந்த டிராபிக் லைட்டு மற்றும் அந்த டிராபிக்கில் வரக்கூடிய சீருடை, இது மாதிரி பல்வேறு திட்டமிட்டு நாங்கள் ஒவ்வொரு மாநாடுகளையும் சிறப்பாக எந்த ஒரு உயிர் சேதமின்றி நடத்தி இருக்கின்றோம். ஆகவே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை நடத்துகின்ற தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு தமிழகத்தையே புரட்டி போடுகின்ற அந்த ஒரு நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை யாருமே ஏற்க முடியாது. ஆகவே மத்திய அரசு இந்த நேரத்திலே ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். மக்களை பாதுகாப்பதற்காக, மக்களுடைய குறைகளை கேட்பதற்காகத்தான் ஒரு அரசியல் இயக்கம், அரசியல் கட்சியினுடைய தலைவர். ஆகவே அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசு வழங்கி இருக்கின்றது. எதற்காக? அவரை பாதுகாப்பதற்கு மட்டுமா?
ஆகவே அவர்கள் பவுன்சரை வைத்து அவருடைய மாநாட்டிலே அவர்களை கை கொடுக்கக்கூடிய தொண்டனை தூக்கி வெளியே வீசுகின்றார்கள். ஆகவே கீழே இருக்கின்ற தொண்டர்கள் இன்னைக்கு உயிர் துடிதுடித்து செத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அவர் பாதுகாப்பாக அந்த சொகுசு ஏசி வாகனத்திலே சென்று திருச்சியிலே தனி விமானத்திலே சென்று மூன்று நாட்களுக்கு பிறகு பேட்டி கொடுக்கின்றார், முதலமைச்சரை என்னை பழிவாங்குங்கள் என்று. இதில் எவ்வளவு அபத்தமான செயல் என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்னைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகு கூட இன்னைக்கு தமிழக காவல்துறை ஏன் இன்னும் வழக்கு தொடர்ந்து முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யவில்லை? இன்னைக்கு புச்சி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ஏன் அவர்கள் மீது வழக்கு தொடரவில்லை? வழக்கு தொடர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை? நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து இன்னும் அந்த வாகனம் வந்த உள்ளே செருகிய காரணத்தால் தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. அந்த வாகனத்தை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்ற நீதிபதியை உத்தரவிக்கின்ற சூழ்நிலையில் இன்னும் தமிழக அரசு மெத்தனமாக செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே குற்றச்சாட்டாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இனி வருகின்ற காலத்திலே அது அரசியல் இயக்கமாக இருக்கலாம் அல்லது தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், யாரும் மக்களுக்காகத்தான் இருக்க வேண்டும். அதிலேயே தலைவருக்காக மக்கள் இருக்கக்கூடாது, அரசு இருக்கக்கூடாது. ஆகவே மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். ஆகவே இனி இந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டு இந்திய அரசாக இருந்தாலும் தமிழக அரசாக இருந்தாலும் நீதிமன்றம் கடுமையான உத்தரவை சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய மாநில அரசு இந்த இழப்பிற்கு பிறகு தமிழகத்திலே ஒரு பொதுக்கூட்டங்களில் கூட ஒரு உயிர் சேதம் ஏற்படாத வண்ணம் நாம் சட்டத்தை இன்னும் கடுமையாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தமிழகத்திலே இந்த துயர சம்பவம் இனி ஒரு கூட்டத்தில் கூட நிகழக்கூடாது என்பதை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச்செயலாளருடைய சார்பாக, கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இயக்கத்தை ஆரம்பித்த திருச்செங்கோடு மாநாட்டிலே அவர்களை சமூக விரோதிகள் தாக்கி இருக்கின்றார்கள். பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு கட்சியினுடைய பிரச்சனைகள், அவரை தொலைபேசியிலே நேரடியாக பல்வேறு மிரட்டல்கள். அவருக்கெல்லாம் இன்னைக்கு தமிழகத்திலே இரண்டு போலீஸ் பாதுகாப்பு கூட கிடையாது. ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவராக, கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு சிறந்த அரசியல் தலைவராக, அனைத்து சமுதாய மக்களுக்கும் போராடக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய தலைவருக்கு ஒரு காவல்துறை பிசி கூட இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. உடனடியாக மத்திய அரசு அந்த பாதுகாப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க மேலெல்லாம் வழக்கு தொடர்ந்து அவங்கள கைது செய்யணும்னு சொல்கிறீங்க. இந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இருக்குதுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
இந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அவர் இது முதல் மாநாடு அல்ல, முதல் ரோடு ஷோ கிடையாது. ஏற்கனவே திருச்சியிலே ஆரம்பிக்கப்பட்டு அரியலூர், பெரம்பலூர் கூட்டத்தை ரத்து செய்திருக்கிறார். மூணு கூட்டங்களை நடத்தி ஒரு கூட்டத்தை ரத்து செய்திருக்கின்றார். நாகப்பட்டினத்திலே இரண்டு கூட்டங்கள், இன்று காலையிலே நாமக்கல்லிலே ஒரு கூட்டம், அதிலே பதினாறு பேர் மயங்கி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அடுத்தது கரூர் வருகின்றார். அதற்கு முன்பு மிகப்பெரிய இரண்டு மாநாடுகள். எல்லா மாநாடுகளிலுமே மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு. இன்னும் இந்த நேரத்திலே தலைவர் விஜய் அவர்களுக்கு, நான் தலைவர்னு சொல்லக்கூட எனக்கு வருத்தமாக இருக்கின்றது, நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த மாநாட்டிலே தமிழகத்திலே அரசியலிலே நாங்கள் இருக்கின்ற காரணத்தால் முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலே நடைபெறுகின்றது. ஒரு அரசியல் இயக்கம் புதிதாக வளருகின்றது, ஆரம்பிக்கப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் வருகிறார் என்று காலையிலே தொலைக்காட்சியிலே பார்த்தபோது ஏழு முப்பத்தஞ்சு மணியிலே சென்னை டி நகர் பகுதியிலே கட்சியினுடைய தொண்டர் ஒருவர் இருசக்கர வாகனத்திலே சென்று விபத்திலே சிக்கி உயிரிழக்கின்றார்கள். அது தொலைக்காட்சியிலே அங்கே நியூஸ் வருகின்றது, அதை பார்க்கின்றோம். மாநாடு மாலை முடிவடைகிறது. மாநாட்டிலே நன்றியுரை சொல்கின்றார்கள். அந்த மாநாட்டிலே அந்த இளைஞர்கள் மட்டுமல்ல, ஆறு ஆறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். விபத்திலே ரயிலே வருகின்ற போது கீழே குதித்து இது மாதிரி ஆறுக்கு மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த மாநாட்டிலே ஒரு இரங்கல் கூட்டம், இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை விஜய் அவர்கள். அங்கு இருக்கிற நிர்வாகிகள் கூட தெரிவிக்கவில்லை. அது மட்டுமல்ல, இரண்டு நாட்களுக்கு அப்புறம் அந்த இறந்தவர்களுடைய உறவினர்கள் பேட்டியிலே கட்சியினுடைய மாநாட்டிற்காக சென்ற இளைஞர்கள் இறந்து விட்டார், கட்சியினுடைய தலைவர் இரங்கல் தெரிவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை பதிவு செய்த பிறகு இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்கே அந்த இரங்கலை தெரிவித்தார். அதிலிருந்தே தெரிகின்றதல்லவா மக்களுடைய அவருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அந்த விபத்து நடந்து சென்னை சென்ற பிறகு தமிழக அரசு போர்க்கால அடிப்படையிலே இந்த நேரத்திலே தமிழக முதலமைச்சர் அவரை பாராட்ட நமது தமிழக மக்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். உடனடியாக விரைந்து கரூருக்கு வந்து அந்த இறந்தவர்கள் உடலை உடனடியாக பிண கூராய்வு செய்து அவருடைய குடும்பத்துக்கு ஒப்படைத்தும் பத்து லட்சம் ரூபாய் நிதி அளித்தும், அதே மாதிரி அங்கே சிகிச்சையில் இருக்கின்ற உயர் சிகிச்சை அளித்து அளித்து அவர்களை பத்திரமாக வீடு சென்று சேர்க்க வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும், அதே மாதிரி மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களும், அன்பில் மகேஷ் அவர்களும், துணை முதலமைச்சர் வெளிநாட்டிலிருந்து உடனடியாக வந்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர்கள் உடனடியாக வந்திருக்கின்றார்கள். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே வந்து அவர்களுக்கு ஆறுதலை கூறி நிவாரணம் அறிவித்திருக்கின்றார்கள். முதலமைச்சர் அறிவித்த பிறகு, தம் இந்தியாவினுடைய பிரதமர் அறிவித்த பிறகு மதியம்தான் இருபது லட்சம் ரூபாய் என்று நடிகர் விஜய் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே எந்த அளவுக்கு அவர் மெத்தனமாக இருக்கின்றார் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நீதிமன்றம் ஏன் தலைவர் அங்கிருந்து உடனடியாக சென்று விட்டார், அது மட்டுமல்ல, கட்சியினுடைய நிர்வாகிகள் நான்கு நாட்களாக அந்த மருத்துவமனைக்கோ இறந்தவர் குடும்பங்களுக்கோ பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கோ ஏன் செல்லவில்லை என்று கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் கருத்திலே கொண்டு எதிர்வர்ற காலத்திலே அரசியல் இயக்கங்கள் நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இதற்கு முழு முழு பொறுப்பு மரியாதைக்குரிய நடிகர் விஜய் என்பதை அந்த நேரத்திலே பதிவு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்மளுக்கு ஒரு செல்வாக்கு, ஒரு நற்பெயர் வந்தாலும் அந்த தலைவருக்கு தான் போய் சேரும். அதில் பாதிப்பாகி கெட்ட பெயர் வந்தாலும் அந்த தலைவருக்கு தான் போய் சேரும். ஆகவே இதற்கு முழு பொறுப்பு தலை நடிகர் விஜய் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
வணக்கம். கரூர் சம்பவம் குறித்து திரு சூரியமூர்த்தி அவர்களிடம் கேட்டதற்கு அதுக்கான விளக்கங்களையும் மேற்கொண்டு அவர்கள் நடத்திய பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் குறித்தும் தெளிவாக எடுத்துரைத்தார். காவல்துறை என்பது பாதுகாப்புக்கு மட்டும்தான், மக்களையும் அங்கு வர தொண்டர்களையும் அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பாதுகாக்க வேண்டும் என தெளிவாக நம்மிடம் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு சூரியமூர்த்தி அவர்களுக்கும் பாரத எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றிங்க.